வணக்கம் சிவன் பாடல் ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா இச்சை பாத்திரம் ஏந்தி வந்தே ஐயனே நறம் புதிரமும் அடங்கிய உடம்பு எனும் பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தே ஐயனை இம்மையை நான் உணர்ந்திட பிச்சை வந்தே ஐயனே என்னையனே பிச்சை வந்தே ஐயனே என்னையனே அத்தனை செல்வம் உன்னிடத்தில் நான் பிச்சைக்கு செல் எத்தனை செல்வமும் முன்னிடத்தில் நான் பிச்சைக்கு செல்வது எவ்விடத்தில் வெறும் பாத்திரமுள்ளது என்னிடத்தில் அதன் அது உன்னிடத்தில் ஒரு முறையா இருமுறையா பல முறை பல பிறப்பெடுக்க வைத்தார் புதுவினையா பல வினையா கணம் கணம் என துறிக்க வைத்த பொருளுக்கு வாழ்க்கையும் உன் அருள் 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 என்று ஏங்கிய மனம் என்று பிதற்றதே அருள்வெளியால் நோக்கிடுவார் மலர்பதத்தால் தாங்கிடுவார் உன் திருக்கரம் என அரவணைத்து உன் திருவருள் பெற பிச்சையை பாத்திரம் ஏந்தி வந்தே ஐயனே என் ஐயனே யாம் ஒரு பிச்சையை பாத்திரம் ஏந்தி வந்தே ஐயனே என் ஐயனே பிண்டம் எனும் எழுபோடு சதை நரம் குதிரமும் அடங்கி உடம்பு எனும் உச்சை ஐனே என்னே யா ஒரு பிச்சை பாத்திரமேந்தி வந்தே ஐயனே என் ஐயனே ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா ரொம்ப நன்றி